Friends எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடியோட நல்ல வளர்ச்சிக்கும், நல்லா வளர்ந்த ஒரு செடி மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கும், அந்த பூத்த பூக்கள் எல்லாம் பிஞ்சுகளாக மாறுறதுக்கும், அந்த பிஞ்சுகள் வெம்பி போகாமல் காய்களாக மாறுறதுக்கும், அந்த காய்களும் வெடிப்புகள் மற்ற குறைகள்லாம் ஏற்படாமல் தரமான பழங்களாக மாறுறதுக்கும் போரான் ரொம்ப அவசியம். போரான்னு சொல்லப்படுற இந்த நுண்ணூட்டச்சத்து நம்ம பார்க்குற எருக்க இலையில் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. எருக்க இலையை செடிகளுக்கு பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம், உரமாகவும் பயன்படுத்தலாம். போரான் கிடைக்கிறது இல்லாமல் செடி வளர்ச்சிக்கு தேவையான 14 வகையான சத்துக்கள் இந்த எருக்கலையில் இருக்குது. இந்த எருக்கலையை பலவிதமாக செடிகளுக்கு தரலாம். மண்கலவை தயாரிக்கும் போதும் சேர்க்கலாம். காய்கறி கழிவுகள் மக்க வைக்கும் போதும் அது கூடயும் சேர்த்துக்கலாம். கரைசலாக தயாரித்தும் மண்ணுக்கு கொடுக்கலாம். செடிகளுக்கு தெளிச்சம் விடலாம். இந்த கிளைகளை அப்படியே மூடாக்காவும் பயன்படுத்தலாம். இந்த எருக்கலையும் வேப்பலையும் மண்கலவை தயாரிக்கும் போது எப்படி சேர்க்குறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி விளக்கமாக ஒரு வீடியோ கூட நான் கொடுத்துருக்கேன். நம்ம இப்போ எருக்கலையை கரைசலாக தயாரிக்க போகிறோம். கரைசல் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி எருக்கலையை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணால் தான் தண்ணியில் நல்லா ஊறி அதோட சாரெலாம் இறங்கும். பூக்கள் கட்டாகிற மாதிரி இளம் தண்டுகள், இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். விவசாயிகள் 200 லிட்டர் கரைசல் தயாரிக்கிறதுக்கு 5 கிலோ எருக்கலை பயன்படுத்துகிறாங்க. நமக்கு ஒரு 20 லிட்டர் தேவைப்படுதுன்னு வச்சுக்கிடுங்களேன். அதுக்கு ஏற்ற மாதிரி அரை கிலோ எடுத்துக்கிட்டால் போதும். நான் ரொம்ப கொஞ்சமாக தயாரிக்க போகிறேன். அதனால் 2 கை அளவு எடுத்திருக்கேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட போகிறேன். இதை ஒரு 5 நாள் அளவுக்கு ஊற வைக்கணும். கொஞ்சம் பேட் ஸ்மெல் வரதான் செய்யும். நல்லா ஒரு மூடி போட்டு நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். தினம் ஒரு தடவை கலக்கி கூட விடணும். இப்போ 5 நாள் கழித்து நம்ம கரைசலை பார்க்குறோம். கரைசல் நல்லா ஊறி தயாராக இருக்குது. இந்த எருக்கு கரைசலை மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண்ணில் சில கிருமிகள் இருக்கும், வேர்க்கரையான்கள், நூற்புழு மாதிரிலாம் இருக்கும். அதோட தாக்குதல்லாம் இல்லாமல் செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். நான் இங்கே ஒரு 5 லிட்டர் அளவு தண்ணியும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு துணியில் வடிகட்டிக்கிட்ட போகிறேன். நீங்கள் இந்த துணிக்கு பதிலாக ஜல்லடை இருந்தாலும் எடுத்துக்கலாம். தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு எந்த கரைசலையுமே வடிகட்டாமல் கொடுக்கக்கூடாது. வடிகட்டாமல் கொடுத்தோன்னா இதில் இருக்கிற திப்பிகள்லாம் மண்ணோட மேற்பரப்பில் அப்படியே படிஞ்சிரும். படிஞ்சு மண்ணுக்கு காற்றோட்டத்தன்மை இல்லாமல் ஆயிரும், மண்ணும் டைட்டாயிரும். அப்படி ஆகிறதுனால வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம செடி வளர்ச்சி அப்படியே நின்று போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வடிகட்டி தான் செடிகளுக்கு இந்த மாதிரி கரைசல்களை கொடுக்கணும்.
இந்த கரைசலை நம்ம கார்டனில் இருக்கிற பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே தரலாம். காய்கறி செடிகளாக இருந்ததுன்னா பூக்கிறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த செடிகள் நல்லா ஆரோக்கியமாக மொட்டுகள் வச்சு பூக்கள் பூத்து அந்த பூக்களும் உதிராமல் நல்லா பிஞ்சுகளாக மாறும். அந்த காய்களும் நல்லா தரமான காய்களாக மாறும். இந்த கரைசலை இந்த மாதிரி மண்ணுக்கு கொடுத்துருக்குறோம். இனிமேல் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இந்த கரைசலை செடிகளுக்கு தெளித்து விடுறதுனால இலைகள் வழியாகவும் செடிகளுக்கு சத்துக்கள் சேருது. இது ஒரு சிறந்த பூச்சி விரட்டிங்கிறதுனால பூச்சிகள் நம்ம செடிகள் மேலே உட்காரவும் செய்யாது. இப்போ காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே நம்ம தெளிக்கிறோம். இப்போ பூச்சி தாக்குதலுக்கு ஆளாகி நல்லா ட்ரிம் பண்ணி விட்டால் ஒரு கத்தரி செடிக்கு தெளிக்கிறோம். இந்த கத்தரி செடிக்கு சத்துக்களும் சேருது. பூச்சி பாதிப்புலேருந்து கத்தரி செடி மீண்டும் வருது. இப்போ இந்த சின்ன கத்தரி செடியோட ரிசல்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த சின்ன கத்தரி செடியோட வளர்ச்சி எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருந்தது. பூச்சி தாக்குதலும் இல்லை, நல்லா மொட்டுக்கள்லாம் வந்திருக்கு. பூச்சி தாக்குதலுக்கு ஆளாகின ஒரு பெரிய கத்தரி செடிக்கு நம்ம இந்த கரைசலை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தோம். இப்போ அந்த கத்தரி செடியோட ரிசல்ட்டை தான் பார்க்குறோம். எந்த அளவுக்கு காய்கள்லாம் அறுவடை கொடுத்து செடி எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம வீட்டு பக்கத்தில் ஈஸியாக கிடைக்கிற இந்த எருக்களை செடியை வச்சே நம்ம கார்டனுக்கு சத்தான கரைசல் ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.